Actor sivakarthikeyanோட wife மறுபடியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டுருக்கு. sivakarthikeyanக்கு டூ தௌசண்ட் டெனில் மேரேஜ் ஆச்சு. அவங்களோட ரிலேட்டிவ்குள்ளாரையே அவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த நிலையில் sivakarthikeyanக்கு ஆல்ரெடி ஆராதனா, குகன் அப்படின்னு ரெண்டு பேபிஸ் இருக்காங்க. sivakarthikeyanோட பொண்ணுக்கு இப்போது பத்து வயசாகுது. அதே போல் அவங்களோட பையனுக்கு ரெண்டு வயசாகுது. இந்த நிலையில் மறுபடியும் sivakarthikeyanோட ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. sivakarthikeyan அண்ட் sivakarthikeyanோட ஒய்ஃபான aarthi இவங்க ரெண்டு பேருமே ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்களோட பேபி பம்ப் ரொம்பவே சூப்பராக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பலருமே ட்ரெண்டிங்க்கு கொண்டு போயிட்டுருக்காங்க. sivakarthikeyanக்கு இப்போ மூணாவதாக குழந்தை பிறக்க போகுது. இந்த விஷயத்தை அவர் இவ்வளோ நல்லா சர்ப்ரைஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஆனால் இப்போ எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. sivakarthikeyan இந்த விஷயத்தை ரொம்ப சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணனாலும் இப்போ எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, கப்புள்ஸ் ரெண்டு பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு aarthi அண்ட் sivakarthikeyanக்கு ஃபேன்ஸ் பலருமே அவங்களோட வாழ்த்துக்களை ஒரு பக்கம் தெரிவிச்சிட்ருக்காங்க.